தற்போதைய அண்மைச் செய்தி S I R பணிகள் இன்றோடு நிறைவு பெறுவதாக வந்திருக்கக்கூடிய அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கும் அவகாசம் இன்றுடன் நிறைவு பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்றுடன் நிறைவடைய இருக்கும் நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்படுவதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. S I R பணிகள் இன்றுடன் நிறைவு பெறுவதாகவும் வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட இருப்பதாகவும் அண்மை செய்திகள் தெரிவிக்கின்றன. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் இன்றோடு நிறைவு பெறுகிறது. தமிழகத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான பணிகள் கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த வேளையில் இன்றுடன் S I R பணிகள் நிறைவு பெறுகிறது. கடந்த மாதம் நான்காம் தேதி முதல் நடைபெற்று வரக்கூடிய S I R பணிகள் இன்றோடு நிறைவு பெறுவதாகவும் பெயர் சேர்க்கவும் திருத்தங்களை மேற்கொள்ளவும் ஒரு மாதம் வாய்ப்பளிக்கப்பட்டு பிப்ரவரி மாதத்தின் இறுதியில் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. S I R பணிகள் இன்றோடு நிறைவு பெறும் நிலையில் மேலும் பெயர் சேர்க்கவும் திருத்தங்கள் மேற்கொள்ளவும் ஒரு மாதம் வாய்ப்புகள் வழங்கப்பட்டு பிப்ரவரி மாதத்தில் இந்த பணிகள் நிறைவு பெறும். நவம்பர் நான்காம் தேதி தொடங்கிய S I R பணிகள் டிசம்பர் நான்காம் தேதி முடிவடையவிருந்த நிலையில் இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, S I R பணிகள் இன்றோடு நிறைவு, மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்பது கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த விண்ணப்பம் பதிவேற்றம் செய்வதற்கான கடைசி நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. குறிப்பாக நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி முடிவடையும் என்பதாக முதற்கட்டமாக இந்த S I R பணிகளுக்கான அந்த கால அவகாசம் என்பது அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த S I R பணிகளின் போது விண்ணப்பங்கள் அந்த பி எல் ஓ அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட வாக்காளர்களிடம் சென்று அந்த விண்ணப்பங்களை வழங்கி அவரிடம் அந்த தகவல்களை பெற்று அந்த விண்ணப்பத்தை மீண்டும் அந்த பி எல் ஓ அலுவலர்கள் பெற்று அதனை மீண்டும் பதிவேற்றம் என்பது செய்ய வேண்டும். இந்த பணிகள் என்பது கடந்த நவம்பர் மாதம் தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அதற்கான கால அவகாசத்தை நீட்டித்து வழங்க வேண்டும் என்பதாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை என்பதை வைக்கிறார்கள். என்றால் பெருமழை காலங்கள் உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகள் என்பது இருந்தது. இதன் காரணமாக அந்த கால அவகாசம் நீடிக்க வேண்டும் என்பதாக தெரிவித்த அடிப்படையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரையிலாக அந்த கால அவகாசம் என்பது முதற்கட்டமாக நீட்டிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பதிவேற்றம் குறிப்பாக பி எல் ஓ அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட வாக்காளர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த படிவங்கள் நூறு சதவீதம் கொடுத்து விட்டதாக தகவல்கள் என்பது கொடுக்கப்பட்டது. எனவே கொடுக்கப்பட்ட அந்த விண்ணப்பங்கள் முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்டு திரும்ப பெறுவதற்கான அந்த கடைசி நாளாக டிசம்பர் பதினான்காம் தேதியை நிர்ணயித்திருந்தனர். அடிப்படையில் இன்று மாலை முதலாகவே இந்த S I R பணிகளுக்கான அந்த விண்ணப்பத்தை திரும்ப பெறுவதற்கான அந்த நேர அவகாசம் என்பது நிறைவு பெறுகிறது. இன்று மாலைக்குள்ளாக விண்ணப்பத்தை திரும்ப கொடுக்காதவர்கள் முழுமையாக பதிவேற்றம் செய்ய வேண்டும், விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து பி எல் ஓ அலுவலரிடம் வழங்க வேண்டும். அப்படி இல்லை எனில் அவர்களது அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து அவர்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. தற்போது வரை நூறு சதவீத விண்ணப்பங்கள் முழுவதுமாக விண்ணப்பம் கொடுக்கப்பட்டு அதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக அந்த விண்ணப்பங்கள் திரும்ப பெறப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வரைவு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலுக்கான நோக்கம் என்பது ஏற்கனவே உயிரிழந்தவர்கள் இரண்டு முறை பெயர்கள் சேர்க்கப்பட்டு இரண்டு முறை வாக்காளர்கள் பெயர் உள்ளிட்ட இந்த போலி வாக்காளர்களுடைய அந்த பட்டியல்களை திருத்தம் செய்து வெளியிடுவதற்கான நோக்கமாகவே இது செயல்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இன்று முதல் நிறைவடையக்கூடிய சூழ்நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியலுக்கான அந்த முதற்கட்ட அறிவிப்பு என்பது வருகிற டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்படும் என்பதாகவும், அதே போன்று இதனைத் தொடர்ந்து இறுதி வாக்காளர் பட்டியல் என்பது பிப்ரவரி மாதம் வெளியிடப்படும் என்பதாகவும் தேர்தல் ஆணையம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சூர்யா.
S I R பணிகள் இன்றோடு நிறைவு மற்றும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியீட்டு தினம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.